ஏதோ ஒரு தென்னிலங்கை வேட்பாளருக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஆதரவு தெரிவித்து இவர்கள் அதிகாரத்தை பெறுவதாக இருக்கலாம், பணத்தை பெறுவதாக இருக்கலாம், அல்லது ஏனைய வசதி வாய்ப்புகளை பெறுவதாக இருக்கலாம். அதற்குத்தான் எங்களுடைய அரசியல் தரப்புகள் முயற்சி செய்வதாக இருந்தால் இவ்வளவு காலமும் நாங்கள் எப்படி இருந்தோமோ அதே மாதிரி அதை விட இன்னும் மோசமான நிலைக்குத்தான் எங்களுடைய இனம் தள்ளப்படும். தமிழர்களை மதத்தினாலே பிரிப்பதற்கும், அதே போல பிரதேசவாதத்தாலே வடக்கு கிழக்காக பிரிப்பதற்கும், சாதியத்தின் அடிப்படையிலே பிரிப்பதற்கும் என்று தமிழர்களை எப்படியெல்லாம் பிரிக்க முடியுமோ அப்படியெல்லாம் பிரிப்பதற்கான சக்திகள் வெளிப்பட்டு நிற்கிறார்கள். அதிலே இந்த மதவாதமும் ஒரு முக்கிய வகிபாகத்தை வகிக்கிறது.
வணக்கம். தமிழ் அரசியல் சூழல்ல எப்போதும் மக்கள் முன் களம் நிற்கிற தவத்திரு வேலன் சுவாமிகள் அவர்களை இந்த நேர்காணலுக்காக சந்திச்சிருக்கிறோம். வணக்கம் சுவாமி.
வணக்கம் ஜெரா, வணக்கம் நேயர்களே.
இந்த தமிழ் ஜனாதிபதி வேட்பாளர் என்ற விஷயம் சூடு பிடிச்சிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
முதலிலே ஆம், இந்த தமிழ் ஜனாதிபதி வேட்பாளர் என்று சொல்வதை விட தமிழ் பொது வேட்பாளர் என்று சொல்வது கூட பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகின்றேன். என்றால் தமிழ் வேட்பாளர் என்று சொல்லும் பொழுது ஜனாதிபதி தேர்தலிலே நிற்கக்கூடிய ஒரு தமிழர் நின்றார் என்றால் அது தமிழ் வேட்பாளர் என்று கருதப்படும். பொது வேட்பாளர் என்று சொல்லும் பொழுது ஒட்டுமொத்தமாக அனைவர் சார்பிலும் நிற்கின்றவரைத்தான் நாங்கள் பொது வேட்பாளர் என்று சொல்கிறோம். அதிலும் தமிழ் மக்கள் சார்ந்து பொதுவாக நிற்கின்ற ஒரு வேட்பாளரை நாங்கள் தமிழ் பொது வேட்பாளர் என்ற வார்த்தையை தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். ஆகவே இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் இம்முறை மிகவும் ஒரு முக்கியமான பேசு பொருளாக தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலே உலாவி வருகிறது. சிவில் சமூகங்களாகவும் நாங்களும் அந்த முயற்சியை முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த விதத்திலே எங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கிறது என்றால், எங்களுடைய மக்களை ஒரு தேசமாக திரட்டுவதற்கு தமிழர்கள் என்ற அடிப்படையிலே தமிழ் பின்னணியிலே ஒரு தேசமாக ஒன்று திரட்டுவதற்கான ஒரு களமாகத்தான் நாங்கள் இதை பார்க்கிறோம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், சர்வதேச தரப்புகளாக இருக்கலாம், தென்னிலங்கையாக இருக்கலாம், எல்லோருமே எங்கள் மீது முன்வைக்கின்ற ஒரு குற்றச்சாட்டு நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இல்லை என்ற அடிப்படையிலே. ஆகவே அந்த ஒற்றுமை என்பது கூட வெறும் ஒரு தேர்தலுக்கான ஒற்றுமையில கூட்டுக்களாகத்தான் கடந்த காலங்களிலே பாராளுமன்ற தேர்தலிலும் மாகாண சபை தேர்தலிலும் உள்ளூராட்சி தேர்தலிலும் நடந்தது. ஆனால் அதை கடந்து ஒரு கொள்கை அடிப்படையிலான ஒற்றுமை, எங்களுடைய தமிழ் தேசிய இறுதி இலக்கை நோக்கிய பயணத்துக்கான ஒரு கொள்கை அடிப்படையிலான ஒரு ஒரு ஒற்றுமையாக, ஒரு திரட்சியாக, ஒரு தமிழ் தேசமாக அனைவரையும் ஒன்று திரட்டுவதற்கான ஒரு தமிழ் ஒற்றுமையை முன்னிலைப்படுத்துவதற்கான ஒரு களமாகத்தான் நாங்கள் இதை பிரதானமாக பார்க்கிறோம்.
இந்த ரெண்டு கிழமையாக இந்த தமிழ் பொது வேட்பாளர் விஷயம் வந்து கொஞ்சம் தேக்க நிலை அடைஞ்ச மாதிரி இல்லையா?
ரெண்டு கிழமையாக இது தேக்க நிலை அடைந்திருக்கிறது போல ஒரு தோற்றப்பாடு இருந்தாலும் வவுனியாவிலே சிவில் சமூகங்களாக சந்தித்த கூட்டிணைவு அதன் அடிப்படையிலே அதிலே ஒரு தற்காலிக செயற்குழு ஒன்று ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டது. அந்த செயற்குழு வந்து தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் எல்லோரையும் சந்தித்து இந்த தமிழ் பொது வேட்பாளருக்கான ஆதரவை, அனைவருடைய ஆதரவையும் பெற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துவதுதான் அதனுடைய நோக்கமாக இருக்கிறது. அந்த சந்திப்புகள் நடைபெற்று இப்பொழுது இந்த ரெண்டு வாரங்களுக்குள்ளே அந்த சந்திப்புகள் இப்பொழுது நிறைவு நிலையை அடைந்திருக்கின்றன. ஆகவே அந்த கட்டத்தில் அந்த சந்திப்புகள் நடக்கும் பொழுது ஊடகங்கள் வாயிலாக எந்த விடயங்களும் வெளியிலே தெரியப்படுத்தப்படாத படியினால அது ஒரு தேக்க நிலை போல தெரிகிறது. மற்றது உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு முயற்சியையும் நாங்கள் ஆரம்பிக்கும் பொழுது அந்த அத்திவாரம் என்பது மிகவும் பலமாக இடப்பட வேண்டும். பலமையாக நாங்கள் அதை வேகமாக ஒரு உற்சாகத்துல செய்துதான் போய் அப்படியே கவண்டு விழுந்து தோல்வி அடைகிறாங்க. அப்ப இந்த ஆரம்ப கட்டம் தான் இப்ப நடந்து கொண்டிருக்குது. அப்ப அது ஒரு மிக ஒரு உறுதியான தளமாக அமைக்கப்பட வேண்டும் என்பதும் இது எங்களுடைய நோக்கமே. எல்லோரையும் ஒன்று திரட்டுதல், தேசமாக ஒன்று திரட்டுதல் என்ற வகையில இதுல வராம நிற்கிறவர்களை கூட நாங்கள் இணைச்சு கொண்டு போகணும் என்றதுக்கான முயற்சிகள் தொடர்ச்சியாக நடைபெறுகின்றன. ஆகவே அந்த அடிப்படையிலே சற்று மெதுவாகத்தான் இப்பொழுது நகர்வுகள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் வெகு விரைவிலே அடுத்த கட்டத்துக்கான நாங்கள் முடிவை நோக்கி நகரும் பொழுது அதற்கு பிறகு இது மிகவும் வேகமாக செயற்பட ஆரம்பிக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
இந்த தமிழ் பொது வேட்பாளர் விஷயத்துல இப்ப இருக்கிற அரசியல் கட்சிகள் எல்லாம் ஒற்றுமையா வரவினம் என்று நீங்க நினைக்கிறீங்களா?
உண்மையில எடுத்துடனே கேட்டீங்கன்னா வர மாட்டினோம்ன்றாதான் எல்லோருடைய பதிலும். ஆனால் அவர்களை வர வைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது, அவர்களும் வர வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம். ஏனென்றால் இந்த கடந்த பதினைந்து வருடங்களிலே நாங்கள் எதையுமே பெரிதாக சாதித்து விடவில்லை என்பது எல்லோருக்குமே தெரிந்த விடயம், எல்லோரும் ஏற்றுக்கொள்கிற விடயம். ஆகவே அந்த அடிப்படையில இந்த தமிழ் தேசமாக நாங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு எங்களுடைய நிலப்பாட்டை வெளிப்படுத்துவதும் எங்களுக்கு என்ன தேவை என்பதை வெளிப்படுத்துவதும் இன்றைய ஒரு காலத்தினுடைய ஒரு அவசிய தேவையாக இருப்பதாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். ஆகவே அந்த தளத்திலே, அந்த அடிப்படையில இந்த கட்டத்துல தங்களுடைய சுயலாபங்களையும் தனிநபர் நலன்களையும் கட்சி நலன்களையும் கடந்து இன நலன் சார்ந்து, தமிழ் இனம் சார்ந்து, இன நலன் சார்ந்து அவர்கள் சிந்திப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற எண்ணக்கருவுக்கு அவர்கள் அனைவருமே பலம் சேர்க்க வேண்டும். அப்படி பலம் சேர்க்காத விடத்து அவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட அரசியலை ஏதோ ஒரு தென்னிலங்கை வேட்பாளருக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஆதரவு தெரிவித்து இவர்கள் அதிகாரத்தை பெறுவதாக இருக்கலாம், பணத்தை பெறுவதாக இருக்கலாம், அல்லது ஏனைய வசதி வாய்ப்புகளை பெறுவதாக இருக்கலாம். அதற்குத்தான் எங்களுடைய அரசியல் தரப்புகள் முயற்சி செய்வதாக இருந்தால் இவ்வளவு காலமும் நாங்கள் எப்படி இருந்தோமோ அதே மாதிரி அதை விட இன்னும் மோசமான நிலைக்குத்தான் எங்களுடைய இனம் தள்ளப்படும். ஆகவே இந்த ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலகட்டத்திலே யுத்தம் மௌனிக்கப்பட்டு பதினைந்து வருடங்கள் பூர்த்தியாகி இருக்கக்கூடிய கட்டத்திலே அனைத்து தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் இந்த விடயத்துக்கு ஆதரவு தர வேண்டும் என்பதைத்தான் சிவில் தரப்புகளாகிய நாங்கள் அன்புரிமையோடு கேட்டு நிற்கின்றோம்.
இப்ப இந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு விஷயம் வந்து ஒரு பெரிய ஒரு பரப்பு, மிக நீண்ட ஒரு இடைவெளிக்கு பிறகு இந்த விஷயத்தை தமிழ் மக்கள் மத்தியில கொண்டு போக போறீங்க. மக்களை இதுக்கு தயார்படுத்துறதுக்காக என்னென்ன வேலை திட்டங்களை வச்சிருக்கு?
ஓம். அப்ப இந்த விடயத்தை நாங்கள் இனி அடுத்த கட்டமாக மக்கள் மத்தியிலே முன்னெடுக்கும் பொழுது மக்களுக்கு நிறைய பேருக்கு இந்த ஜனாதிபதி தேர்தலிலே இந்த பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் என்ற எண்ணக்கருவை பற்றிய தெளிவே நிறைய பேருக்கு இல்லை. அவர்கள் நினைக்கிறார்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு தமிழ் ஒருவர் போட்டியிடுவதாக இருந்தால் அவர்கள் தமிழ் வேட்பாளர் என்றுதான் அதை கருதுகிறார்கள். தமிழ் பொது வேட்பாளர் என்பதை தமிழ் வேட்பாளர் என்றுதான் அவர்கள் பார்க்கிறார்கள். ஆகவே எப்படியோ தமிழன் ஒருவர் ஜனாதிபதியா வர போறதில்லை, பொது தேவையில்லாத வேலை என்று கருதும் பொழுது இது ஜனாதிபதியாக வருவதற்கான ஒரு விஷயம் அல்ல. எங்களுடைய வவுனியா சிவில் சமூகங்களுடைய கூட்டு தீர்மானத்திலே நாங்கள் தெளிவாக சொல்லி இருக்கிறோம், ஸ்ரீலங்காவுக்கான ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற தேர்தலாக இதனை நாங்கள் நிராகரித்து பகிஷ்கரித்து, அப்ப இதை ஜனாதிபதி தேர்தலாக நாங்கள் நிராகரிக்கிறோம். அதே நேரம் இந்த ஜனாதிபதி தேர்தல் களத்தை எங்களுக்கு சாதகமாக எங்களுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்தி எங்களுக்கு என்ன தேவை, தமிழர்களுடைய அபிலாஷைகளை, நிரந்தர அரசியல் ரீதியான அபிலாஷைகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு களமாகத்தான் இதை பயன்படுத்த நாங்கள் விளைகின்றோம். ஆகவே அந்த கருத்தியலை எங்களுடைய ஒவ்வொரு உறவுகளும் புரிந்து கொண்டால் தமிழர் எல்லாம் ஒற்றுமையாக வரணும் என்ற அடிப்படையிலே மக்கள் மத்தியிலே இந்த பிரச்சாரம் மிக விரைவிலே சென்றடையும் என்று நாங்கள் கருதுகிறோம். கடுமையான பிரயத்தனம் செய்ய வேண்டிய தேவை இல்லை என்று கருதுகிறோம். இன்னொரு பக்கத்திலே எமது மக்கள் எல்லோருமே அரசியல் தரப்பு மீது, எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல் தரப்புகள் மீது நம்பிக்கை இழந்தும் காணப்படுகிறார்கள். அதனால்தான் அவர்கள் அபிவிருத்தி அரசியலில் நிற்கக்கூடிய தரப்புகளை நோக்கியும் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ஒரு மிக பெரும் ஒரு சவால், தமிழ் தேசியத்துக்கு இருக்கக்கூடிய சவால். ஆகவே அந்த அடிப்படையிலே சிவில் தரப்புகளாக மத தலைவர்கள், பேராசிரியர்கள், கருத்துருவாக்கிகள், பத்தி எழுத்தாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், பாதிக்கப்பட்ட தரப்புகள் என்று எல்லோரும் ஒன்றிணைந்து ஒரு விஷயத்தை முன்வைக்கும் பொழுது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுகின்ற அடிப்படையிலே இது வெற்றிகரமாக அமையும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதே நேரம் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் தழுவிய அளவிலே எங்களுடைய இந்த சிவில் தரப்புகள், நாங்கள் அநேகமாக இதுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், அரசியல் கட்சிகளும் இதுல முழுமையாக இணைவார்களாக இருந்தால் அவர்களை இணைத்துக் கொண்டு இந்த பிரச்சாரத்தை இனிவரும் காலங்களிலே மக்கள் மத்தியிலே நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். அதற்கு உங்களை போன்ற ஊடகங்களுடைய ஆதரவும் எங்களுக்கு தேவையாக இருக்கும்.
இன்னொரு முக்கிய விஷயமான இதுல இருக்கு என்னன்னு சொன்னா, நாங்க என்னதான் தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு கருத்தை முன் வச்சாலும் அவர் அந்த இலங்கைக்குரிய ஜனாதிபதி தேர்தலெல்லாம் போட்டியிட போறார். எனவே இலங்கை ஜனாதிபதி தேர்தலுக்கான அந்த சட்ட நியமங்களின்படிதான் இவரும் போட்டியிட வேணும். அப்ப அந்த இலங்கையின் தேர்தல் திணைக்களத்தினுடைய தேர்தல் சட்டங்களை எப்படி இந்த விஷயத்துல நீங்க கையாள போறீங்க?
ஓ, தேர்தல் இதில் இருக்கக்கூடிய சட்டங்கள் எங்கட விடயங்களுக்கு மிகவும் பாதகமான சட்டங்கள் என்ற அடிப்படையிலே அதிலே பெரிய அளவுக்கு எதுவுமே இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன். இரண்டாவது, ஒரு கட்சி ஊடாக ஒரு வேட்பாளர் தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும் அல்லது அவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்ற விடயத்திலே அந்த தமிழ் பொது வேட்பாளராக யாரை நிறுத்துவது என்ற கேள்வியும் பலருக்குள்ளே இருக்கிறது. அப்ப அந்த தமிழ் பொது வேட்பாளர் யாரை நிறுத்துவது என்ற விடயத்தை பற்றி நாங்கள் இன்னும் உண்மையிலேயே ஆராய தொடங்கவில்லை. ஆனால் இந்த விதிமுறைகளை தெரிந்து வைத்திருக்கிறோம், சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறோம். அது இனி அடுத்த கட்டத்திலே தான் அதை பற்றி நாங்கள் சிந்திப்போம். அதே போல தேர்தல் விஞ்ஞாபனத்திலே என்னென்ன கோரிக்கைகளை முன்வைக்க போகிறோம் என்றதை பற்றியும் அதற்குரிய இறுதி வடிவமும் அடுத்த கட்டத்திலே தான் முன்வைக்கப்படும். ஆனால் இதிலே இப்ப நாங்கள் எல்லோரும் குறிப்பாக பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கம் இந்த முயற்சியிலே சிவில் தரப்புகளோடு ஒரு சிவில் தரப்பாக ஒரு மக்கள் இயக்கமாக நாங்களும் இதற்குள்ளே முழுமையாக இருக்கிறோம். ஆகவே நாங்கள் அந்த கொள்கை விதத்திலே வந்து மிகவும் உறுதியாக இருப்போம் என்ற உத்தரவாதத்தை உங்களுக்கு இப்பொழுதே தர முடியும். அதிலே மிகவும் உறுதியாக நாங்கள் நிச்சயமாக இருப்போம், அதிலே எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரம் இந்த சட்ட திட்டங்களுக்கு அமைவாக இந்த முயற்சியை முன்னெடுக்க வேண்டிய ஒரு தேவை, நீங்க சொன்னது போல சற்று வேகமாக முன்னெடுக்க வேண்டிய ஒரு தேவையும் இருக்கிறது. அதற்கு இப்ப தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை ஆதரவை பெறுகின்ற அல்லது ஒருங்கிணைக்கின்ற அந்த முயற்சியிலே தான் சற்று தாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், சில கட்சிகள் கால அவகாசத்தை கோரி இருக்கிறார்கள் தங்களுடைய முடிவுகளை அறிவிப்பதற்கு. எது எப்படியா இருந்தாலும் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே, இன்றிலிருந்து இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே நிச்சயமாக இந்த கட்சிகளுடைய சார்ந்த நிலப்பாட்டை வைத்துக் கொண்டு நாங்கள் சிவில் தரப்புகள் மீண்டும் ஒரு முறை நாங்கள் சந்தித்து அடுத்த கட்ட தீர்மானத்தை மேற்கொள்வோம். அதை மேற்கொண்டு விட்டால் பிறகு இந்த தேர்தல் சட்டத்திட்டங்கள், இந்த நடைமுறைகள் அவற்றை பற்றிய விஷயங்களை நாங்கள் நிச்சயமாக அதற்கு ஊடாக நகர்த்தக்கூடியதாக இருக்கும். அடுத்தது, இதுல மக்களுடைய ஒரு எழுச்சியை திரட்சியை தேசமாக திரட்டுவதைத்தான் பிரதான வகிபாகமாக நாங்கள் வகிக்கின்றபடியாலும் நாங்கள் எதிர்காலத்திலே ஜனாதிபதியாக வரப்போவது கிடையாது. ஆகவே அந்த சட்டத்திட்டங்கள் எங்களை கட்டுப்படுத்த போவது கிடையாது என்பதும் இதிலே வெளிப்படையாக இருக்கிறது. அந்த வேட்பாளராக வேட்புமனு தாக்கல் செய்யும் பொழுது அந்த நபர் அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு கையெழுத்து வைக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது.
நீங்க இப்ப வடகிழக்கு முழுவதும் பயணம் செய்கிறீர்கள், மக்களுடைய அந்த போராட்டங்கள் எல்லாம் முன்னுக்கு ரெண்டு பங்கெடுக்கிறீங்க. இப்ப அதாவது இந்த சண்டை முடிஞ்சு பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு மக்களோட மனநிலையை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக மக்களுடைய மனநிலை இங்கே வடக்கு கிழக்கிலே சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்பு, காணி அபகரிப்பு போன்ற விடயங்கள் எல்லாம் மிகவும் வேகமாக அரச இயந்திரங்களை பயன்படுத்தி, குறிப்பாக ஸ்ரீலங்கா இராணுவ கட்டமைப்பினுடைய ஒரு பின்புலத்திலே இவை முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருகின்றன. அப்ப அவற்றுக்கு எதிராக எங்களுடைய மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். நினைவேந்தல்களை கூட ஒழுங்காக செய்ய முடியாத, அண்மையிலே திருகோணமலையிலே முள்ளிவாய்க்கால் கஞ்சியை கூட காட்சி அந்த உறவுகள் தங்களுடைய உணர்வை வெளிப்படுத்த முடியாத சூழல் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது வெசாக் நடைபெறும் பொழுது எல்லா இடமும் குளிர்களையும் அது வந்து எந்த வரையறை இல்லாம இவ்வளவு மக்கள் ஒன்று கூடும் போது அங்கே எந்த சுகாதார கட்டுப்பாடுகளோ எந்த நியமங்களோ கிடையாது. இவையெல்லாம் தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. ஸ்ரீலங்கா அரசு நீதியை சரியான விதத்திலே பின்பற்றவில்லை. வடகிழக்கு தமிழர்களுக்கு ஒரு நீதி, தென்னிலங்கைக்கு இன்னொரு நீதி என்று இது ரெண்டு நாடாகவே இது பிரித்து காட்டுகிறது, தெளிவாக தெரிகிறது. எங்களுடைய மக்களும் முடிந்தளவு இந்த போராட்டங்களிலே பங்கு பெற்ற அந்த உணர்வு இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு இந்த பயங்கரவாத தடை சட்டம், ஆறாம் திருத்த சட்டம் போன்ற இந்த சட்டங்கள் ஊடாக, இப்ப தொல்பொருளியல் சட்டத்தின் ஊடாக கைது செய்யப்பட்டால் பிணை இல்லை, பதினஞ்சு சி உறுப்பினர்கள். அதுபோல இந்த சமூக நலவாய சட்டங்கள் ஐசிசிபிஆர் என்ற சட்டத்தின் ஊடாக கைது செய்யப்பட்டாலும் பிணை இல்லை. அப்ப ஸ்ரீலங்கா அரசு, அரச கட்டமைப்பு இந்த பிணை கொடுக்கப்பட முடியாத சட்டங்களைத்தான் இந்த வழக்குகளிலே கொண்டு வந்து போட்டு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. அப்ப அந்த அச்சுறுத்தலின் காரணமாக, இந்த சட்டங்களின் காரணமாக மக்கள் சற்று தயங்கி நிற்கிறார்களே தவிர எல்லோருக்கும் அந்த உணர்வு இருக்கிறது. அதே நேரம் எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், பிரதிநிதிகள், தலைவர்கள் மீதும் மக்களுக்கான வெறுப்பு அதிகரித்து கொண்டு செல்கிறது. ஏனென்றால் எல்லோருமே ஏதோ ஒரு விதத்திலே கட்சி நலன் சார்ந்து, சுயநலம் சார்ந்து செயற்படுபவர்களாகவும், பெரும்பான்மையான கட்சிகள் அரசுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஆதரவான நிலையிலும் இருக்கின்ற ஒரு பொய்த்தனமான, ஒரு போலித்தனமான, ஒரு சுயநலமான அரசியலை முன்னெடுப்பதும் மக்களுக்கு மிக ஒரு கவலையையும் அரசியல் தரப்புகள் மீது ஒரு வெறுப்பையும் ஏற்படுத்தி நிற்கின்றது. ஆகவே அந்த இடத்துல அவர்கள் சொல்கின்ற அடுத்த ஒரு விடயம், இந்த போராட்டங்கள் எல்லாம் நடைபெறும் பொழுது இப்ப நாங்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளரை முன்னெடுக்கின்ற அதே காரணம், ஒரு தேசமாக ஒன்று திரளுவோமாக இருந்தார். இப்ப அஞ்சு பேர் நின்றால் அவன் அஞ்சு பேரையும் வந்து கைது செய்வான். இப்ப வெடுக்குநாரி சிவன் ஆலயத்திலே சிவராத்திரிக்கு நீங்க பார்த்தால் காலையில உள்ளுக்கு எல்லாரும் விட்டாச்சு, வாகனத்துல போயலான்ற கட்டுப்பாடு போட்டாலும் இந்த பெருந்திரளான மக்கள் கூட்டம், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சமயத்தலைவர்கள் எல்லாருமே அங்க நின்றபடியா விடமாட்டோன்ற முடிவுல இருந்தவர் ஸ்ரீலங்கா அரசு போலீஸ். ஆனா பிறகு விட்டார்கள். ஆனா இரவு நாங்க கொஞ்சம் பேரா இருந்தபடியால அவர்கள் வந்து தங்கட அடாவடியை காட்டி சப்பாத்துக்காரோட வந்து எல்லாம் தட்டி ஒடிச்சு கைதுகளை மேற்கொண்டார்கள். ஆகவே மக்கள் திரட்சியாக திரளும் பொழுது இந்த போராட்டங்கள் நிச்சயமாக அதனுடைய உச்சக்கட்டத்தை அடையும். அப்ப அதை மக்கள் விரும்புகிறார்கள். ஆனால் இந்த அச்சுறுத்தல்கள் இருக்கின்றன. அதற்கு எங்களை போன்ற ஆன்மீக தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் தான் மக்களுக்கு பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். அப்ப அதை இன்னும் சரியான விதத்தில் கொடுக்கும் பொழுது மக்கள் நிச்சயமாக அவற்றை வெளிப்படுத்துவார்கள் என்பதுதான் என்னுடைய நிலப்பாடாக இருக்கிறது. அதே நேரம் அபிவிருத்தி அரசியல் சார்ந்த கட்சிகளுக்கு மக்கள் வாக்களிக்கிறார்கள், அந்த பக்கம் போகிறார்கள், அவர்களுக்குள்ள தமிழ் தேசிய உணர்வு இருக்கிறது. அவர்கள் வேலை வாய்ப்புக்காகவும் காசுக்காகவும் சில சில வசதிகளுக்காகவும் அங்கே வாக்களித்து அவற்றை பெற்றுக் கொள்கிறார்களே தவிர அவர்களுடைய அடி ஆழமான ஆத்மார்த்த நிலையிலும் நான் அறிந்த அளவிலே தமிழ் தேசிய உணர்வு அவர்களுக்கும் இருக்கிறது. நாளைக்கு சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலே எங்களுக்கு ஒன்று தேசத்தை நாட்டை நாங்கள் தீர்மானிப்போமாக இருந்தால் அனைவருமே சந்தோஷப்படுவார்கள். அதிலே தெளிவாக இருக்கிறோம். ஆனால் இது இந்த காலத்தின் சூழல், நடைமுறை யதார்த்தம், பொருளாதார சவால்கள், சட்டத்திட்டங்கள், இவைதான் மக்களை இப்படி ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டு இருக்கின்றன. ஆகவே அந்த இடத்திலே நாங்கள் ஒரு மக்கள் இயக்கமாக, சிவில் சமூக செயற்பாட்டாளர்களாக, தமிழ் தேசிய செயற்பாளர்களாக எங்களுடைய பயணத்தை தொடர்ந்து முன்னெடுப்பதனூடாக தான் இதை அடைய முடியும் என்றும் எல்லா கட்டங்களிலேயும் அடியேன் உணர்ந்து கொண்டது. நீங்க கேட்டீர்கள் எல்லா போராட்டங்களும் நிற்கிறதுனால எங்களோட போராட்டங்கள் பெரிய எழுச்சி பெற வேணும். பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வேற மக்கள் தன்னெழுச்சியாக வந்தார்கள் பி டு பி போராட்டம். அப்படி ஒவ்வொரு கட்ட போராட்டங்களும் எழுச்சி பெற வேண்டும். அந்தந்த மாவட்டங்களிலே அந்தந்த கட்டமைப்புகள், அந்த கட்டமைப்புகளும் ஒரு ஒரு பொது கட்டமைப்புகளாக இருக்க வேண்டும். சிவில் தரப்புகள், பாதிக்கப்பட்ட தரப்புகள் சார்பில். ஏன்னா கட்சி சார்ந்து இருக்கும் பொழுது ஒரு கட்சி அழைப்பு விட்டால் ஏனைய கட்சிகள் வரமாட்டார்கள். அந்த ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஒரு பொதுவான கட்டமைப்புகள் ஒவ்வொரு இடத்திலையும் இருந்து இது ஒரு எழுச்சியாக செய்யும் பொழுது நிச்சயமாக ஒரு எழுச்சியை ஏற்படுத்தலாம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது.
தமிழ் தேசிய அரசியல் சூழல்ல ஒரு மெல்லிசா ஒரு மதவாத சிந்தனை போக்கு உருவாகிறத அவதானிக்கிறீங்களா?
ஓமோம், தமிழ் தேசிய அரசியல் சூழல்ல மெல்லிசாக அல்ல, இப்ப சற்று சற்று பலமாகவே வருவது போலத்தான் தோன்றுகிறது. தமிழ் தேசியத்துக்கு எதிரான சக்திகள், அது தென்னிலங்கையாக இருக்கலாம், அல்லது சில வல்லரசுகளாக இருக்கலாம், அல்லது நாங்கள் தமிழ் தேசியமாக தமிழர்களாக ஒன்றுபடுவதை தடுக்க நினைக்கின்ற, பிரிக்க வேண்டும் என்று விரும்புகின்ற சக்திகள் இவற்றுக்கு பின்னாலே இருக்கிறார்கள் என்று நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே அந்த அடிப்படையிலே இந்த மதவாதம் என்பது இப்ப தமிழ் தேசிய பரப்புக்குள்ளே என்று பார்க்கும் பொழுது கூட மதவாதத்தை தூண்டுகின்ற செயற்பாடுகளை சில நபர்களும் சில அமைப்புகளும் செய்து வருகிறார்கள். தமிழர்களை மதத்தினாலே பிரிப்பதற்கும், அதே போல பிரதேசவாதத்தாலே வடக்கு கிழக்காக பிரிப்பதற்கும், சாதியத்தின் அடிப்படையிலே பிரிப்பதற்கும் என்று தமிழர்களை எப்படியெல்லாம் பிரிக்க முடியுமோ அப்படியெல்லாம் பிரிப்பதற்கான சக்திகள் வெளிப்பட்டு நிற்கிறார்கள். அதிலே இந்த மதவாதமும் ஒரு முக்கிய வகிபாகத்தை வகிக்கிறது. ஆனால் உண்மையான தமிழ் தேசிய உணர்வாளர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அவர்கள் மதத்தை கடந்த நிலையிலே தமிழ் தேசியம் என்பது மதங்களை கடந்தது என்ற அடிப்படையிலே மிக தெளிவாக இவர்களுடைய இந்த சிறு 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 என்ன சொல்வது சிறு சிறு தனமான செயற்பாடுகளுக்கு அவர்கள் ஈடுபடுவது இல்லை. ஆகவே அந்த மதவாதத்தை தூண்டி செயற்படக்கூடிய சில அமைப்புகள் அவர்களுடைய செயற்பாடுகளை கூட எங்களுடைய மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பெரிய அளவில் ஆதரவு கிடையாது.
ஆனால் அது ஒரு நகைப்புக்கான விஷயம்தான் இது. இப்போ இந்த இந்தியாவில் இருக்கிற சில பேரும் இங்கே இருக்கிற சில பேரும் இந்த இந்து தமிழீழம் என்ற ஒரு கோஷத்தை முன்வைக்கணும்.
இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நிச்சயமாக தமிழீழம் என்பதே மதச்சார்பு இல்லாதது, சமயச்சார்பு இல்லாதது. அது மிக அடிப்படையான ஒரு கோட்பாடு, சமதர்ம கோட்பாடு, சம ஆட்சி கோட்பாடு அடிப்படையில் தமிழீழம் என்ற கருத்தியலே மதச்சார்பு சமயச்சார்பு இல்லாதது. அதற்காகத்தான் இவ்வளவு நீண்ட தூரம் நாங்கள் பயணித்து வந்திருக்கிறோம். எவ்வளவோ தியாகங்கள், எவ்வளவோ அர்ப்பணிப்புகள், எவ்வளவோ எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறோம். ஆகவே அந்த கொள்கை கோட்பாட்டுக்காக எவ்வளவு தியாகங்கள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற அடிப்படையிலே அந்த கொள்கை கோட்பாட்டிலே நாங்கள் யாருமே எள்ளளவும் மாறிவிட முடியாது, விலகிவிட முடியாது. அல்லது நீங்கள் சொல்வது போல ஒரு நிலையை எடுத்தால்தான், இந்து தமிழீழம் என்ற ஒரு நிலையை எடுத்தால்தான் இதுக்கு விடிவு கிடைக்கும் என்றால் அப்படியான விடிவு எங்களுக்கு தேவையில்லை என்ற அடிப்படையில இந்த கொள்கையிலே இந்த விஷயத்திலே மிகவும் தமிழ் தேசிய பயணம் என்பது மிகவும் உறுதியாகவும் தெளிவாகவும் இருக்கிறது என்ற அடிப்படை தான் அதனுடைய அடிப்படையாக இருக்கிறது.